Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி ஜூஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கி, கேரட், பீட்ரூட் வச்சு நெல்லிக்காய்லாம் வச்சு ஒரு ஜூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா தான் நமக்கு இது ஃபுல் பெனிஃபிட்ஸு. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபஸ்ட்டு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி முள்ளங்கி எடுத்துக்கோங்க. இதை நம்ம முள்ளங்கி, 2 நெல்லிக்காய், ஒரு சின்ன கேரட் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை நல்லா கழுவிட்டு தோலை செதுக்கிட்டு இதில் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அதாவது கிரைண்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை நல்லா ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஜூஸ் போட்டாலும் நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. மஞ்சள் பொடி வந்து நம்ம கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலே கூட ரெடி பண்ணலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதோடு நான் வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் மேக்ஸிமம் கல்லுப்பை தான் ஆட் பண்ணுவேன். இப்போ வந்து நம்ம முள்ளங்கி, கேரட்டு, நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. நமக்கு முள்ளங்கி அப்படியே குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பதில் நான் நெல்லிக்காய் சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் புதினா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி கேரட்டுக்கு பதில் நம்ம பீட்ரூட்டு. என் ஹஸ்பண்ட்க்கு கேரட்டு, முள்ளங்கி, நெல்லிக்காய் ஜூஸு, எனக்கு பீட்ரூட்டு, நெல்லிக்காய், முள்ளங்கி இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். நான் எம்டி ஸ்டொமக்கில் தான் குடிக்கிறேன். இது வாரத்தில் ட்வைஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முள்ளங்கி சாப்பிட்ற அன்றைக்கி என்வி சாப்பிடாதீங்க. மேக்ஸிமம் மீன் சாப்பிடாதீங்க. பாவக்காய் சாப்பிடக்கூடாது. இது வந்து ஃபுட் பாய்சன் கூட ஆகலாம். என்றைக்கெலாம் முள்ளங்கி சாப்பிட்றீங்களோ அன்றைக்கி இது மாதிரி ஐட்டம் சாப்பிடாதீங்க. அதே மாதிரி தான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணி கல்லுப்பு ஆட் பண்ணி நான் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன். முள்ளங்கியில் நமக்கு நிறைய நீர்ச்சத்து இருக்குது. இது சம்மருக்கு ஒரு நல்ல ட்ரிங்க் சொல்வேன். அதே மாதிரி நம்ம தொப்பை இருக்கவங்க குறைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு. நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது எடுத்து பாருங்கள். முள்ளங்கி சாப்பிட்டா கேன்சரே வராது. உண்மையாகவே முள்ளங்கியில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.